இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணுன்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தை செய்தி வேளைக்கு நாம் கடந்து செல்வதற்கு முன்பாக ஒரு சின்ன ஜெபத்தை நம் தேவாதி தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஏறெடுக்கலாமா? இரக்கமும் மனதொருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ள எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவர் சொன்ன தேவாதி தேவனாகிய கர்த்தாவே, என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்கப்பா. அப்பிரயோஜனமான அடிமையப்பா. இயேசுவின் நாமத்தாலே ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் எங்கள் அன்பு நல்ல தகப்பனே. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்று கூட இந்த ஷார்ட் மெசேஜுக்காக நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் கொடுத்த வேத வசனம் 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 26வது வசனம். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 26வது வசனம். 4ஆம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெராக்கா என்னும் பெயர் தரித்தார்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து வேதத்தை திறந்து மறுபடியுமாய் வாசிக்கலாமா? 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 26வது வசனம். 4ஆம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெராக்கா என்னும் பெயர் தரித்தார்கள். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, பெராக்கா என்றாலே அது ஜெயத்தை தந்த கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு ஸ்தலம், ஒரு பள்ளத்தாக்கு. கர்த்தர் தந்த ஆசீர்வாதத்தின் ஜெயத்தின் பள்ளத்தாக்கு. இங்கே யோசபாத் ராஜாவும் யூதா தேசத்து குடிகளும் சேர்ந்து நின்று அவர்களுக்கு கர்த்தர் செய்த பெரிய நன்மைக்காக பெராக்கா என்ற இடத்திலே கூடி நின்று கர்த்தருக்கு நன்றி பலி செலுத்துகிறார்கள். பெராக்கா இந்த அதிகாரத்திலே யோசபாத்திற்கு விரோதமாய் ஒரு கூட்ட ஜனங்கள் எழும்புகிறார்கள். யோசபாத் மிகவும் பயப்படுகிறான். ஆனாலும் கூட அவன் கர்த்தர் மேல் தன் முழு நம்பிக்கையை வைத்ததினால அவனும் அவன் தேசத்து குடிகளும் உபவாசம் இருந்து கர்த்தரை தேட அவன் சொல்கிறான். கர்த்தருடைய சமூகத்தை தேடுவதற்கு அவனுடைய தேசத்து குடிகளை உபவாசம் இருக்கும்படி அவன் கட்டளையிடுகிறான். அவன் தன்னை வெறுமையாக்கி தாழ்த்தி, எங்களால் ஒன்றும் கூடாது, உம்மால் தான் எங்களுக்கு பாதுகாப்பை தர முடியும், ஜெயத்தை தர முடியும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே அவன் விழுந்து கிடக்கிறான். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 21வது வசனத்திலே, அவன் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, யூதா தேசத்து யுத்த வீரர்களுக்கு முன்பாக பாடி துதிக்கும்படிக்கு கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று பாடி துதிக்க பாடகரை அவர் நிறுத்துகிறார். அவர்கள் துதி செய்ய ஆரம்பித்த உடனே கர்த்தர் யுத்தம் செய்து, அதாவது எதிரிகளை ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை எழும்ப பண்ணி அவர்களை மடியும்படி கர்த்தர் செய்கிறார். யோசபாத்திற்கும் அவன் தேசத்து குடிகளுக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டானது. எப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியம்! அவர்கள் யுத்தமே பண்ணவில்லை, வெறுமனே கர்த்தரை துதித்து பாடுகிறார்கள். அவர்கள் துதித்து பாட ஆரம்பித்த வேளையிலே அந்த எதிரிகளுக்குள்ளே ஒரு கலக்கம் உண்டாகி அவர்கள் ஒருவருக்கொருவர் விரோதமாய் எழும்பி நின்று வெட்டி மடிந்து போகிறார்கள். அதனால் யோசபாத்தும் அவன் தேசத்து குடிகளும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதற்காக பெராக்காவிலே கூடுகிறார்கள். அங்கே கர்த்தருக்கு நன்றி செலுத்தி துதிபலி ஏறெடுத்தார்கள். எனக்கன்பான தேவ ஜனமே, உங்களுக்கும் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். போராட்டங்களும் பிரச்சனைகளும் உங்க வாழ்க்கையில் வந்தாலும் கூட அநேக முறை நம்முடைய ஜீவனை தப்ப பிழைக்க வைக்கிறார். எதிரிகள் முன்னாலே நமக்கு ஒரு பந்தியை அவர் ஆயத்தப்படுத்துகிறார். பலவித ஆபத்துகளிலே அவரை நோக்கி கூப்பிடுகிற வேளையிலெல்லாம் மனுஷரால் செய்ய முடியாத அதிசயமான காரியத்தை அவர் நமக்கு செய்கிறார். ஆனால் அநேகம் பேர் கர்த்தர் செய்த நன்மைகளை அந்த நாளோടെ மறந்து போகிறார்கள். கர்த்தருக்கு நன்றி செலுத்தக்கூட அவர்களுக்கு நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. எவ்வளோ பரிதாபமான காரியம்! மனுஷன் ஒருவருக்கொருவர் உதவி செய்கிற வேளையிலே உதவி செய்த மனிதனுக்கு அந்த உதவியை பெற்றுக்கொண்ட மனிதன் thanks கூட சொல்லாமல் போனால் அந்த உதவி செய்த மனிதன் எவ்வளோ ஃபீல் பண்ணுவான் இல்லையா? ஆனால் அவன் செய்கிறது லேசான காரியம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்வது மகத்தான ஒரு காரியம். இங்கே யோசபாத்தும் அவன் தேசத்து குடிகளும் மகிழ்ந்து களிக்கூறும்படியாய் கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். அதனால் அவர்கள் மகிழ்ந்து பாடி பராக்காவிலே கர்த்தரை துதித்து ஆராதனை செய்கிறார்கள். எனக்கன்பான தேவஜனமே, ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்கள் பாடின ஒரு அருமையான பாடல், கர்த்தர் நல்லவர். நாம் எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? பரக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம். எதிரியை முறியடித்தார் பாடுவோம், இதுவரை உதவி செய்தார் பாடுவோம், இதுவரை உதவி செய்தார் பாடுவோம். பரக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம். நமக்காய் யுத்தம் செய்தார் பாடுவோம், நாளெல்லாம் பாதுகாத்தார் பாடுவோம், நாளெல்லாம் பாதுகாத்தார் பாடுவோம். பரக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம். இளைப்பாறுதல் தந்தார் பாடுவோம், இதயம் மகிழச் செய்தார் பாடுவோம், இதயம் மகிழச் செய்தார் பாடுவோம். பரக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம். சமாதானம் தந்தாரே பாடுவோம், சந்தோஷம் தந்தாரே பாடுவோம், சந்தோஷம் தந்தாரே பாடுவோம். பரக்காவில் கூடுவோம், கர்த்தர் நல்லவர் என்று பாடுவோம், பாடுவோம். எனக்கு அன்பான தேவஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தை, நம்ம இயேசுப்பா நம்மிடம் எதிர்பார்க்கிற விரும்புகிற காரியம் இது ஒன்றுதான். அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி செலுத்துகிறோமா என்று. ஒரு தகப்பன் தன் பிள்ளையிடம் எதிர்பார்க்கிற ஒரு அன்பு. வேற ஒன்றும் நீங்கள் சொல்ல வேண்டாம். கோடானு கோடி ஸ்தோத்திரம்பா, நன்றியப்பா, ஹல்லேலூயா, நன்றி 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 ஏசப்பா என்று சொன்னால் போதும். இதற்காக நீங்கள் சர்ச்சுக்கு போய் தான் நன்றி செலுத்த வேண்டும் என்று இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்திலேயே நன்றி செலுத்தினால் போதும். ஆனால் அநேக பிள்ளைகள் அப்படி கூட நன்றி செலுத்துவதில்லை. சிலர் சர்ச்சில் சபையில முன்னால நன்றி செலுத்த வெட்கப்படுவார்கள்.
அப்படி வர வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்திலேயே பரலோகத்தின் தேவனை நோக்கி நன்றி செலுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கும். நீங்கள் விரும்புகிற காரியங்கள் வாய்க்கும். ஆசீர்வாதங்கள் பெருகும். கர்த்தர் செய்ய போகிற அதிசயங்களுக்காக இன்னும் நன்றி பலி ஏறெடுத்து கொண்டே இருப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தருக்கு நன்றி செலுத்த மறக்கிற ஜனங்கள் வாழ்கிற இந்த உலகத்திலே ஒரு அருமையான மனிதன், மணிப்பூரை சேர்ந்த பழங்குடியின இனத்தைச் சேர்ந்த சுரங்கோரன் என்ற அருமையான சகோதரன் உலக அரங்கிலே MFN என்ற அந்த குத்துச்சண்டை நடக்கிற இடத்திலே பல்வேறு குத்துச்சண்டை வீரர்கள் பங்கேற்கிற அந்த இடத்திலே சுரங்கோரன் அந்த குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுகிறார். அவர் என்ன செய்கிறார்? அந்த போட்டியில் வெற்றி பெற்ற உடனே இவ்வளவு பேர் கூடி நிற்கிறார்களே என்று கூட நினைக்காமல் எல்லார் முன்பாகவும் கர்த்தருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்துகிறார். Praise the Lord. முதல் முதல் அவர் சொல்கிற வார்த்தை praise the Lord, hallelujah, thank you Jesus, I love you Jesus, you give me everything என்று. எவ்வளோ சந்தோஷமான காரியம்.
Thank you so much, first of all. Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus. You give me everything. Thank you, Jesus. I love you. Thank you so much.
எவ்வளோ அழகாய், எவ்வளோ நேர்த்தியாய் பழங்குடியின இனத்தைச் சேர்ந்த, மணிப்பூரை சேர்ந்த, பலவித பாடுகள் அனுபவித்த மக்கள் நிறைந்த, கர்த்தரை அறிந்த ஜனங்கள் நிறைந்த மணிப்பூரை சேர்ந்த அந்த அன்பு சகோதரர் சுரங்கோரன் பலவித பாடுகளின் மத்தியிலும் கூட அந்த உலக அரங்கிலே குத்துச்சண்டை போட்டியிலே வெற்றி பெற்ற உடனே மனிதர்களுக்கு அவர் நன்றி செலுத்தவில்லை. தன்னை இவ்வளவாய் வெற்றி பெறச் செய்த தேவாதி தேவனாகிய கர்த்தரை புகழ்கிறார். எவ்வளவு அருமையான காரியம். எனக்கன்பான தேவ ஜனமே, அங்கே யோசபாத் தன் குடிகளோடு கூட தேவனை மகிமைப்படுத்தி நன்றி செலுத்துகிறான் கர்த்தர் கொடுத்த ஜெயத்திற்காக. இங்கே நம் இந்திய தேசத்தின் மணிப்பூர் மாநிலத்தைச் சேர்ந்த குத்துச்சண்டை வீரர் சுரங்கோரன் உலக அரங்கிலே அவருக்கு கிடைத்த வெற்றிக்காக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எனக்கு அன்பான தேவ ஜனமே, நீங்களும் அவரை போல எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையின் மத்தியில் இருந்தாலும் கூட கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்த ஆரம்பிக்கலாமா?
சங்கீதம் 116வது சங்கீதம் 12, 13வது வசனங்கள். தாவீது ராஜா அருமையாய் சொல்கிறான், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன் என்று சொல்கிறான். சங்கீதம் 116வது சங்கீதம் 12, 13வது வசனங்களிலே தாவீது ராஜா கர்த்தர் அவனுக்கு நிறைய நன்மைகள் செய்ததினால அருமையாய் இவன் சொல்கிறான், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன் என்று. அவருக்கு ஒன்றும் செலுத்த முடியாது. அவர் செய்த நன்மைகளுக்கு பதிலாய் மண்ணான மனிதர்களாகிய நம்மால் பதிலுக்கு செய்ய முடியாது. ஆனால் நம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி கர்த்தர் செய்த நன்மைக்காக பரலோகத்தில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவாதி தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் பொழுது கர்த்தருக்கு அது மகிழ்ச்சியான காரியமாயிருக்கும். அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இன்றைய நாளிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்த, செய்ய போகிற, செய்து கொண்டிருக்கிற நன்மைகளுக்காக நன்றி செலுத்தலாமா? நல்லவர். ஆமென். அல்லேலூயா.